G V Prakash Saindhavi இவங்களுடைய விவாகரத்துக்கு அப்புறம் நடந்தது இதுதான். நான் அவரை காதலிக்கிறேனா என்ன ஆச்சுன்னு தெரியுமா அப்படின்னு இப்ப சமீபத்துல divya bharathi அவங்க ஒரு சில விஷயங்களை உடைச்சு பேசியிருக்காங்க. gv Prakash அவங்களும் சைந்தவி அவங்களும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு திருமண வாழ்க்கை தான். சொல்ல போனா அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அவங்களுடைய வெற்றிக்கு ரொம்ப உதவியா இருந்தாங்கன்னு கூட சொல்லலாம். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழகான ஜோடி. இவங்களுடைய இசையில சைந்தவி அவங்க பாடினதாகட்டும், சைந்தவி அவங்க அந்த குரலும் அந்த பாடலும் பயங்கரமா ஹிட் ஆகிறதாகட்டும், இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்து ஜோடியா இவங்க வெற்றி பெறதை பார்த்து ரசிகர்கள் வாழ்த்துக்கள் எல்லாம் சொன்னாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுக்குள்ளேயும் இந்த பிரிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு. ஆனாலும் சைந்தவி அவங்க ஜிவி அவர் கூட இசையில என்னோட பயணம் தொடரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஜிவி அவங்களும் சைந்தவி அவங்களும் பிரிஞ்ச சமயத்துல நிறைய பேர் divya bharathi அவங்கள தான் திட்டுனாங்க. சொல்ல போனா gv Prakash அவங்க படங்கள்ல நடிச்சது, நடிகைகள் கூட நெருக்கமா நடிச்சது, இதுதான் பிரிவுக்கே காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து பயங்கரமா திட்டுனாங்க. சொல்ல போனா divya bharathi அவங்க தான் இதுக்கு காரணம் எல்லாம் நிறைய பேர் அவங்கள வந்து தேவையில்லாம சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா திட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல தேவையில்லாம பேசுறத கண்டிப்பா யாரா இருந்தாலும் ஏத்துக்க மாட்டாங்க. சொல்ல போனா ஒரு நடிகர் நடிகைக்குள்ள விவாகரத்துன்னு வந்துருச்சுனாலே அங்க வேற ஒருத்தர் தேவையில்லாம இழுத்து பேசுறது வழக்கமான விஷயமா மாறிடுச்சு. அப்படிதான் divya bharathi அவங்களையும் இந்த விஷயத்துக்குள்ள இழுத்து விட்டுருக்காங்க. சமீபத்திய பேட்டியில இதுக்கான ஒரு விளக்கத்தையும் divya bharathi அவங்களே கொடுத்திருக்காங்க. சொல்ல போனா divya bharathi அவங்களும் ஜிவி அவங்களும் லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாம எத்தனையோ விஷயங்களை எழுதிட்டு இருந்தாங்க. ஜிவி அவங்க மனைவி சைந்தவி இதுக்கெல்லாம் தடையா இருக்காங்கன்னு தான் டிவோர்ஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி எத்தனை பிரச்சனை பண்ணாங்க. ஏற்கனவே சைந்தவி அவங்களும் gv Prakash அவங்களும் இது எங்களோட வாழ்க்கை, நாங்க எடுத்த தனிப்பட்ட முடிவு, இதெல்லாம் உண்மையே கிடையாது, தேவையில்லாம பேசாதீங்கன்னு மறுப்பு தெரிவிச்ச நிலையில சமீபத்துல பேசின divya bharathi அவங்க ஜிவி அவங்களும் சைந்தவி அவங்களும் ஒன்னா ஒரு கான்சர்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த இடத்துல நான் இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. அதை பார்த்ததுக்கு அப்புறமாச்சு என்னை திட்டுறதை குறைப்பாங்கன்னு நான் பார்த்தேன். ஆனா அவங்க குறைக்கவே கிடையாது. அப்பவும் என்ன பயங்கரமா தேவையில்லாம திட்டிக்கிட்டே தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. சொல்ல போனா divya bharathi அவங்களுக்கும் Instagramல நிறைய பேர் வந்து திட்டி தேவையில்லாத மெசேஜ் எல்லாம் பண்ணிருக்காங்களாம். இந்த கான்சர்ட் பார்த்ததுக்கு அப்புறமாவது என்னை திட்ட மாட்டாங்கன்னு நினைச்சா குறுக்க வந்து வாழ்க்கையை கெடுத்துட்டியேன்னு சொல்லி என்னை திட்டுறாங்க. நான் எனக்கு என்ன மெசேஜ் வந்தாலும் ஜிவி சாருக்கு அனுப்பி பாருங்க சார் என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்கன்னு நான் சொல்லிட்டே தான் இருப்பேன், அவரும் விடுங்க அதை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாரு. சில சமயம் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஆனா சமூக வலைதளங்கள்ல ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு ரொம்ப கோவமாவும் வருது. இதை எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிதான் ஒரு கட்டத்துல விட்டுட்டேன். ஜிவி அவரும் இதை பாத்துக்கலாம் விடுங்க அப்படின்னு தான் சொல்றாரு. அதே போல gv Prakash அவங்களும் இதுக்கு முன்னாடி பேசும்போது திவ்யா அவங்களும் நானும் வந்துட்டு நிறைய இடத்துல டேட் பண்றோம், வெளியே சுத்துறோம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது. அவங்கள ஷூட்டிங் அப்பதான் நான் பார்ப்பேன், மத்தபடி வேற எதுவுமே இல்ல, தேவையில்லாம கற்பனை பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாருங்க. இப்போ இந்த வீடியோ தாங்க சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு.